பல கோடி ரூபா மதிப்புள்ள வைரையா.
எங்கேயா இருப்பான் அவன்?
நானே நீதி நேர்மை நியாயம் உள்ளம் கருணைன்னு வாழ்ந்துன்னுக்கிறேன் சார். காந்தி கையில் கத்தி கொடுக்குறேன்றீங்க, புத்தர் கையில் புல்லட் கொடுக்குறேன்றீங்க.
வணக்கம் மகளே, நான் உங்கள் விஜய் சூர்யா. ஸோ கரூர் இஷ்யூ பற்றி தான் நானும் பேச வந்திருக்கேன். கரூர் இஷ்யூ ஒரு பயங்கரமான எதிர்பார்ப்பை நோக்கி எதிர்பார்த்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து பொதுவாகவே காசு இருந்தால் எதை வேணால் வளைச்சிடலாம், எதை வேணால் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில வந்து பார்த்திங்கன்னா இது வந்து SUPREME COURT கிடையாது, சூப்பர் கோர்ட் அப்படிங்கிற மாதிரி சமூக வலைத்தளங்கள்லாம் எல்லாராலையும் பாராட்டப்பட்டுட்டு இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து முதல் தடவையாக சம்மந்தப்பட்ட எல்லாரையுமே கூப்பிட்டு, முதல் தடவைன்னு கிடையாது, பொதுவாகவே நியாயம் அப்படின்னு ஒன்று இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது இதையெல்லாம் இருக்கணும் அப்படின்னு ஒன்று இருந்தது இல்லையா, அது எல்லாமே வந்து இங்கே சரியாகவும் சூப்பராகவும் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால் பொதுவாக ரெண்டு மணிக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்னா, ரெண்டு மணிக்கு முன்னாடி வரைக்குமே சட்ட ஆலோசனைகள், அதாவது வந்து எங்கெங்கே எது எதெல்லாம் எது எப்படி நடந்திருக்கணும், எது எதெல்லாம் எப்படி நடந்திருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விளக்கம் வந்து இரு தரப்பினரிடமே இருந்து வந்து வைக்கப்பட்டது. இரு தரப்பினர்னா யாருன்னு ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். ஸோ TVK சைட்லேருந்து யார் ஆஜராக இருக்காங்களோ அந்த வக்கீல் மூலமாகவும், அதுக்கப்புறம் சம்மந்தப்பட்ட, அதாவது கேஸ் கொடுத்துருந்தாங்க இல்லையா, ஃபார்ட்டி ஒன் அலிகேஷன்ஸ் கேசஸ் வந்து இருந்தது. ஏன்னா நாற்பத்தோரு பேர்கிட்ட வந்து உயிரிழந்திருந்தாங்க. அதில் வந்து சில பேர் வந்து கேஸ் கொடுத்துருந்தாங்க. அதில் சில விஷயங்கள் வந்து முரண்பாடாக இருந்தது, சில விஷயங்கள் வந்து நடந்ததை வந்து அப்படியே சித்தரிக்கப்பட்டதாக வந்து சொல்லியிருந்த மாதிரியும் வந்து SUPREME COURT வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதனாலேயே வந்து SUPREME COURT வந்து இதுக்கு முன்னாடி ஜட்ஜ்மெண்ட், இதுக்கு முன்னாடி விசாரணையில் வந்து விஜயை வந்து தலைமை பொறுப்பே இல்லை அப்படின்னு சொன்னதெல்லாம் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். அது வந்து உண்மையாகவும் இருந்திருக்கு. ஏன் அப்படின்னா பொதுவாக ஒரு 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 ஹீரோக்குன்னா கூட்டம் கூட தான் செய்யும். அந்த கூட்டத்துக்கான முன் ஆலோசனை ஃபர்ஸ்டே இருந்திருக்கணும். ஒரு உயிரிழப்பு ஏற்படும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்கள் கண்டிப்பாக அதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து நீங்கள் வந்து எடுத்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது நமக்கும் வந்து இது வந்து சரியானதாக தான் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு ஒரு ஒன்று தோணுச்சு. பட் அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு நடந்திருக்க விஷயம் வந்து ரொம்பவே ரொம்பவே ஆத்மார்த்தமாக எல்லார் சைட்லேருந்தும் விசாரிக்கலாம், என்ன நடக்குது, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து எல்லார் சைட்லேருந்தும் விசாரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து கோர்ட் சைட்லேருந்து டிசைட் பண்ணியிருப்பாங்களான்ருக்கு. ஸோ எல்லாருமே வந்து அலிகேஷன்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஃபேக்காக இருக்கா மாதிரியோ இல்லை அலிகேஷன்ஸ் எல்லாமே வேணும்னே திணிச்சா மாதிரியோ இருக்குது அப்படிங்கிறது வந்து எல்லாராலையுமே ஃபீல் பண்ணப்பட்டிருக்கு. அதனால தான் போட்டு பொழந்து கட்டியிருக்காங்க Supreme court judge. அப்புறம் இரண்டு மணிக்கு மேலாக என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு சிறுவன் உயிரிழந்திருக்கான். அந்த சிறுவனோட தந்தை வந்து கேஸ் கொடுத்துருக்காரு. அந்த கேஸோட விசாரணை தான் வந்து ரெண்டு மணிக்கு மேலாக நடந்தது. ஸோ அந்த கேஸில் என்ன திருப்புமுனை அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து முதல்ல சின்ன வயசு பசங்களை கூட்டத்துக்கு கூப்பிட்டு வர்றதே தப்பு. ஸோ அது குழந்தையா இருந்தாலும் சரி, ஓட்டுக்கு ஓட்டு வயதிற்கு கம்மியாக இருக்கவங்க வந்து கூட்டத்துக்கு வர்றதே வந்து ஒரு பெரிய, அது வந்து ரசிகருங்கிற முறையிலையா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, ஒரு கூட்டம் நெரிசல்னு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு குழந்தைகளால் எப்படி சர்வே பண்ண முடியுங்கிறது எனக்கு தெரியல. அது அவருக்கும் தெரிஞ்சிருக்கணும். ஒருவேளை அந்த பையன் தனியாகவே வந்தா வந்தாலுமே சரி, நீங்கள் அதை வந்து ரொம்ப அதை விட என்ன பெரிய வேலைன்னு எனக்கு தெரியல. ஜாக்கிரதையாக பார்த்துக்கிறத தாண்டி என்ன பெரிய வேலையாக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் அந்த அலிகேஷன்ஸை கேட்டால் நமக்கே பயங்கர சிரிப்பாக இருக்கும். ஸோ அந்தளவுக்கு ஒரு பெரிய அலிகேஷன்ஸாக வந்து வச்சுருந்தாங்க. பரவாயில்ல, கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. பட் இதில் பெரிய ட்விஸ்டே என்னென்னா, பையனோட பேர் வந்து எந்த இடத்துலையுமே வந்து அவங்க வந்து மென்ஷன் பண்ணல. பொதுவாக ஒரு பையன் இறந்துட்டான் அப்படின்னா ஒரு கேஸ் கொடுக்கும்போது என்ன இருக்குன்னா, அது சம்மந்தப்பட்ட அந்த பையனோட பேர் என்னவா இருக்கும், தந்தையோட பேர் என்னவா இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க. பட் இந்த அலிகேஷன்ஸாக ஒட்டு மொத்தமாக லிஸ்ட்டாக எழுதும்போது பேரே மிஸ் பண்ணிட்டாங்களான்ட்டுருக்கு. பேரே என்னன்னு தெரியாமல் ஒரு கேஸ் வந்து நடந்திருக்கு. ஃபஸ்ட் டைம் ஜட்ஜ் வந்து ஜட்ஜ் வந்து கேட்டிருக்காங்க, இது வந்து பேர் என்னது, பையனோட பேர் என்னது அப்படின்னு கேட்டது கேட்டதுலேருந்தே இந்த கேஸ் வந்து பயங்கரமாக சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பையனோட பேர் ரித்விக்னு சொன்னதுக்கப்புறம் இந்த கேஸோட அலிகேஷன்ஸாக இருக்கட்டும், இந்த கேஸோட அந்த அந்த அடுத்த கட்ட விசாரணைக்கெலாம் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. பொதுவாகவே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது கஷ்டங்கள் நிறைய இருக்கும், துன்பங்கள் நிறைய இருக்கும். பட் அதையெல்லாம் தாண்டி பயங்கரமாக ஜெயிச்சு வர்றதுல தான் ஒரு பேரே இருக்குது. ஸோ இது வந்து தளபதி விஜய் அவர்களுக்கு வந்து இது வந்து எந்த வகையில் வந்து இது வந்து ஒரு ஒரு பெரிய ஸ்டெப்பாக இருக்க போகுதுன்னு தெரியல. பட் இன்னைக்கு நடந்த விசாரணை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சாதகமாக வந்தாலுமே சரி, பட் அடுத்தடுத்து இது வந்து மக்கள்கிட்ட வந்து விஜய் எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்த்துருக்கு அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? பொதுவாக நம்ம ஊர் யூடியூப் சேனல்ஸு, நம்ம ஊர் நியூஸ் சேனல்ஸில் மட்டுமே பயங்கரமாக தெரிஞ்சிட்டு இருந்தார். இப்போ ஆந்திரா, கர்நாடகா, பிபிசிலாம் எடுத்துக்கிட்டால் பயங்கரமாக அவரை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் இன் இந்தியா ஒரு நாற்பத்தி ஒரு பேர் வந்து ஒரு கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்திருக்காங்க அப்படின்னும் போது உலகமே அதை பற்றி பேசும். பட் ஒருத்தருக்காக இதை வந்து நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து சப்போர்ட்டாக பேசுது அப்படின்னா வந்து கண்டிப்பாக விஜய் அவர்களுக்காக மட்டும்தான். சப்போர்ட்டுன்றதை தாண்டி ஒரு மாதிரி ஏதோ ஒன்று இருக்குது, இந்த கேஸில் ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு வந்து எல்லாராலையுமே வந்து ஐடென்டிஃபை பண்ணுற லெவலில் தான் வந்து இந்த கேஸ் இருந்துச்சு. கரூர் இஷ்யூங்கிறது ஒரு மிகப்பெரிய இஷ்யூ. இதுக்குள்ளே என்ன அரசியல் இருக்குது, என்ன என்ன அரசியல் புரிதல் மற்றவங்களுக்கு இந்த கேஸ் மூலயமா இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பெருசாக தெரியலனாலுமே கூட இதே மாதிரியான அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து கண்டிப்பாக நடக்காமல் இருந்தால் இன்னும் நல்லா இருக்குமே அப்படிங்கிறது தான் வந்து என்னோட. பொதுவாக நம்ம கூட்ட நெரிசலை சிக்கி உயிரிழகிற அளவுக்கு நம்ம வந்து கூட்டத்தை சேர்க்கணுமான்னு கேட்டால் எல்லார்கிட்டையுமே எல்லா விஷயமும் அந்த மொபைல் ஃபோன் மூலயமாவே போய் சேருது. ஸோ அதனால் அதனால் மொபைல் ஃபோனில் பேசுங்க, மொபைல் ஃபோன்லேயே பேசி வீடியோ போட்டு எல்லார்கிட்டையும் வந்து கேம்பெயின் பண்ணுங்கன்னு நான் வந்து சொல்ல வரல. கேம்பெயின்ங்கிறது மக்கள்கிட்ட வந்து ஒரு தலைவன் எந்த அளவு போய் சேர முடியும் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக மட்டுமே தான் இருக்குது. பட் அது இந்த அளவுக்கு உயிர் இந்த அளவுக்கு உயிரை காவு வாங்கி தான் இருக்கணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து திருத்திருக்கலாம், இன்னும் நிறைய விஷயங்களை திருத்தி பேசப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறது வந்து என்னோட என்னோட ஒரு கருத்து. ஸோ தொடர்ந்து தொடர்ந்து விஜய் அவர்களோட அரசியல் எப்படி இருக்க போகிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்கள் இந்த விஷயத்தை எப்படி அணுகுறீங்க, இந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் எப்படியெல்லாம் இருந்திருக்கலாம், எப்படிலாம் இருந்திருக்க கூடும்ங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரியான அடுத்த ஷோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Vijay Surya.